முட்டைக்கோஸ் வச்சு முட்டை மசாலா பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இப்போது ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கிறேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெயை சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த எண்ணெயெல்லாம் நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இந்த கடுகு கூடவே கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு பெரிய பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக மாறணும் அப்படின்னு அவசியம் இல்லை, நமக்கு கண்ணாடி பதத்தில் மாறி வந்தாலே போதும். இப்போ வெங்காயம்லாம் கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு முப்பது செகண்டுக்கு அப்புறம் இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க முட்டைக்கோஸை இதில் இப்போ சேர்த்துக்கலாம். இப்போது இந்த காயோடு சேர்த்து ஃபுல்லாக ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் கறி மசாலா அப்படின்னா சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ காய் இந்த மசாலாவோட சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். அதனால ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் காயெல்லாம் வேகும் போது ஈவனாக குக் ஆகி வரும். அட் the same time அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அப்போ காய் கொஞ்சம் சீக்கிரமாக வெந்து வந்துடும். இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணிட்டு ஒரு முறை லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, காயெல்லாம் நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு முட்டையை நான் உடச்சி கப்பில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த முட்டை கூடயே தேவையான அளவுக்கு உப்பை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளையும் சேர்த்து இந்த முட்டையை நல்லா பீட் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா பிளெண்ட் பண்ணி பீட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இது ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருக்க அந்த முட்டைக்கோஸில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ முட்டையை ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு முறை ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் முட்டை எல்லா பக்கமும் ஈவனாக கலந்து வரும். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. முட்டையை ஆட் பண்ணதுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் வச்சுங்க அப்படின்னா அடி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போது ஒரு மூடி போட்டு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளை அப்படியே தூவி விட்டுக்கலாம்.
லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலையை தூவி ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது முட்டைக்கோஸ் முட்டை மசாலா பொரியல் உதிரி உதிரியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ இதை சாப்பாடு கூட வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். Thanks for வாட்சிங்.